அட்டழகி. அடே அப்பா, அடி வினோதொலி மாது அடி நானே.
வரியேடு.
அடி பாப்பாவர் தன்மை எங்க பார்வையில் காந்தம் கொண்ட. ஏய், அடி பாப்பவர் தன்மை எங்க பார்வையில் காந்தம் கொண்ட. அடி கேட்பவர் தன்மை எங்க குரலிலே குயிலை போல. அடி வினோதொலி மாதுன வந்த. அடி ஆயிரம் தாதிமார்கள் ஆளாத்தி அந்தி வார. அடிவாழ பருவமுள்ள, அடிவாழ பருவமுள்ள, அடி நான் சோழ குயிலை போல.
சோழ குயிலா போல. அம்மா மோய் ஓய்
அண்ணன்னா டேய், ஆத்தூர் வேம்பழகா அண்ணே, வாயால கூட்டிட்டு போ.
காத்தாளுக்கு ஓம்பழகிண்ணே வா சொம்பு போட வாவே கண்டம் பெருசு.
நீ போய் போட. நான் அந்த வேலைக்கு நான் அங்கிருந்து என்ன கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
ஏமா இது என்னது?
ஆமா, என்னது?
இது இது இது
மல்லிகைப்பூ, இது ரோஸு. வாயாலத்து போய் கேட்டு சொல்லுவா. என்ன எப்படி கேட்கறானே சும்மா வர்றதா?
பாத்திய பிள்ளை இது வவுறு எப்படி இருக்குதுன்னு
உங்க அம்மாவை தூக்கிட்டு பாடுறா. ஆளுக்கார புண்ட வாயனே.
ஏ என்ற வழி எப்படி சொல்லாத பிரச்சனை.
அண்ணன்னா அப்படியாக இருந்தாலும், ஏய்
ஓய் மல்லிகை பூ வச்சு வச்சு வாடுது.
அப்படியாக இருந்தாலும் இப்ப சபை நாடி இவ்வளவு அழகா
அடி நாடு வெளிப்பட்டு அப்படின்னு நூறு சொல்றீங்க.
நான் வந்திருக்கிறேனே.
நான் வந்திருக்கிறியே, நீ யாரு?
நான் யாரு தெரியுமா? அண்ணன் நட நடக்க என் பின்ன சடை தாளமிட,
அண்ணன் நட நடக்க நான் பின்ன சாடத்து கிளம்பிட
நான் மெல்ல நட நடக்க என் மேனியெல்லாம் தான் குலுங்க, பார்வையில் காந்தம் கொண்ட குரலிலே குயிலை போல.
மெல்ல நட நடக்க மேனில தான் குலுங்க பார்வையில காந்தம் கொண்ட சூரியல குயில போல.
ஏய், என்னுடைய பெயர் தான் வினோதவல்லி.
ஆ. ஓ, நீ தான் அந்த கூதியா?
என்ன குதிரா?
வினோதவல்லி.
அப்படியாக இருந்தாலும் நமக்காக இன்று வருகை தந்திருக்கோம் செல்வானா யூடியூப் சேனல்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
எல்லாரும் மிஷின் வச்சு கேமரா வச்சு எடுத்து தான் பார்த்துருப்பேன்.
ஆ ஆ
ஆனா இவரு மட்டும்தான் தமிழகத்துல முதல்ல முதல்ல கையாலேயே எடுக்கிறாரு.
ஆ
அது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கை போன் தீல விழுந்து உடஞ்சிருன்னு வச்சுக்கோவே.
ஆ
விடிய விடிய முழிச்சு நமக்காக சிறப்பொலி கொடுத்துருக்கோம்,
நல்லா தெரியுறனா?
சிறப்பொலி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ நமோ
அவர் எப்பொழுதும் இந்த மாரியம்மன் சன்னதி எப்படி உள்ளதோ அப்படியே வாழ வேண்டும் பண்ணிக்கிறேன். அப்படியா இருந்தாலும் நான் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆமாமா. நீ சொல்லுமா, நான் விரல் விடுறேன்.
ஆ எதுல கணக்கிலையா சொல்லவா?
விரல் கணக்கில் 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 1 2 3 4 5 சொல்லுடி.
அடி 10 மாதம் தான் சுமந்து தான் சுமந்து
ஏ பூ பாடியார் பூ பாடியார் பூ பாடியார் பூ பாடியார். எல்லாத்துக்கும் பூ பாடியார். என்ன சொல்ல மாட்டாங்க? கணக்காகி போச்சு. ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை
300 நாள் சுமந்து நாள் சுமந்து ஒத்தடி
யாரு பூ பாட்டுக்காரப்பா?
பால்குடனை பெற்ற மாதா பெற்ற மாதா என்னை பெற்றெடுத்த எனது தந்தை.
என்ன பெற்றெடுத்த எங்க அப்பா.
ஏ அப்படியாக இருந்தாலும் நீ எப்படி பிறந்த?
ஓய், அப்படியாக இருந்தாலும் நானா எங்க அம்மா சந்து விட்டால், எங்க அப்பா விந்து விட்டான், நான் வெளியே வந்து விட்டேன்.
ஆ ஆ எல்லாரும் அப்படித்தான் வருவாங்க.
ஆமா, நீ எப்படி வந்த?
ஆனா நான் அப்படி கிடையாதுடி. நான் எப்படி தெரியுமா பிறந்தேன்?
எப்படி பிறந்த?
ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவடி நானு.
நீ ஆணுக்கு ஆணுக்கு பிறந்தவளா?
ஆமா.
என்ன சொல்ற?
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு நாள் ஒரு தினத்துல மதிசூரன் என்று சொல்லக்கூடிய எங்க அப்பா
ஒரு நாள் ஒரு தினத்துல மதிசூரன் என்று சொல்லி உங்க அப்பா
நந்தவனத்தை தேடி பாண்டவர்களை சிறைப்பிடிக்கிறதுக்கோசரம்
நந்தவனம் தேடி பாண்டவரை சிறைப்பிடிக்க
உலாவி கொண்டு போயிருந்தார்.
உலாவி கொண்டு போயிருந்தார்.
அதே நேரத்தில் நாரத மகாமுனி தர்பார் சதா
அதே நேரத்தில் நாரத முனிவர் அந்த நாரதை முந்திராக வந்தான்.
நாரதர் வந்தார்.
நாரத வந்தார்.
நாரதர் வந்தாரா?
ஆ
நாரதன்று பாராம எங்க அப்பா அவர் கோபத்தால அடிச்சு விட்டாரு.
ஆ ஆ கோபத்தால் அடித்து விட்டார்.
ஆமா.
ஆ ஆ
அதனால எங்க அப்பாவுக்கு நாரத மகாமுனி, நீ ஆணுக்கும் சேராத, ஆணாக இருந்த நீ இன்னிலிருந்து ஒரு பெண்ணாக மாறிவிடு அப்படின்னு சாப விட்டார்.
ஆ ஆ சாபம் கொடுத்து விட்டார். ஆ ஆ
எங்க அப்பா அழுது புலமை கொண்டு என்ன பண்றது என்று தெரியாம
ஆ உங்க அப்பா மனசு
என்ன பண்றது என்று தெரியாம நாரதனை சந்தித்து என்ன பிரயோஜனம் என்று கேட்டார்.
என்ன பிரயோஜனம்?
உன்ன மாதிரியே ஒரு சூரனிடம் சேர்ந்தால் மட்டுமே உனக்கு சாப விமோச்சனமாகும் அப்படின்னாங்க. அதனால அதே சமயத்தில் நந்தவனத்தை சுற்றி வந்து கொண்டிருந்த விதிசூரனாகப்பட்டவரை எங்க அப்பா சேர்ந்தாரு.
சேர்ந்தார்.
மதனவழியா மாறி எங்க அப்பா சேர்ந்தாரு.
மதனவல்லியாக மாறுது உங்க அப்பா சேர்ந்தார்.
ஆமா, விதிசூரங்கிட்ட.
இது யாருக்கிட்ட? விதிசூரங்கிட்ட.
உடனே அவருக்கு சுயரூபம் வந்து விட்டது.
சூரோபம்.
சுயரூபம் வந்த உடனே ரெண்டு பேர்த்துக்கு சமர் போர் நடந்தது.
சமப்போர்.
சமர் போர் நடந்து எங்க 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 அப்பா அதே நேரத்துல மாண்டு மடிந்தாரடி கண்ணம்மா.
ஐயோ பாவம்.
நான் பிறந்த நாள் முதலா என்ன தாயையும் பார்த்ததில்ல, தந்தையும் பார்த்ததில்ல. இந்த காளிகா தேவியிடம் அடைக்கலமா வாழ்ந்து வருகிறேன் அம்மா.
ஐயோ பாவம்.
அப்படியாக இருந்தாலும் பேர்பட்ட சபை நாடி நான் வருகின்ற பொழுது என்னுடைய வேடத்தை பாராட்டி எனக்கு வெண்புடுத்து செய்த அனைத்து நல்லவங்களும் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
நீ எப்படி 50 ரூபா ஒரு பாப்பாடை கொடுத்து குட்டிக்கிறாங்க?
கொலுசா அம்மா பத்தி விரல் மோதிரமும் எத்தினா விலகாசமும் பாதகங்க கொலுசா. அம்மா முத்து முக்குத்தியும் மோகனம் பாலழகும் முத்திட்ட தாலி கொப்பின் அழகும் மணி அழைச்சது ஒரு செய்திக்கெல்லாம் அச்சாதமா வரும் தாயே.
ஏயா சாமியார் என்னன்ற தூங்குறியா?
அம்மா நான் கூப்பிட்டு குரலுக்கு குரல் கொடுத்து வருமாடி.
இது பண்ணிக்கலாம், மூ வாங்கி போடு.
நீ பத்தினி உண்மையானா பறந்து விளையாடிடம்மா.
ஐயா சாமியார்
நீ உத்தமி உண்மையானா உருண்டு விளையாடிடம்மா.
ஆமாமா,
மணி மஞ்ச முகத்தழகி அந்த மாயனோட தங்கையாடி.
அவனே தூம்பு தேடி பண்றான்.
நீ குங்கும முகத்தழகி அந்த கோபாலன் தங்கையாடி. அம்மா நீ சமஞ்சா சமயபுரம் சாதித்தா கண்ணபுரம். அம்மா கண்ணபுரத்தாலே காளிமே சௌந்தரிய. அடி ஒன்னா நல்ல தாயா உனக்கு கரகம் அம்மா, கரகம் அம்மா. டோலக்கு ஓடி வர தாயா உனக்கு பொங்காரகம். டோலக்கு ரெண்டா நல்ல தாயா உனக்கு கரகம் அம்மா, கரகம் அம்மா.
என்ன
ஆடி வர தாயா உனக்கு பொங்காரகம்.
கரகம்.
சத்யாநகரா?
என்ன வேணும்?
சத்யாநகர் அம்மா.
மூணா நல்ல தாயே உனக்கு கரகம் அம்மா, கரகம் அம்மா. ஆடி வர தாயே உனக்கு பொற்காரகம்.
கரகமம்மா, கரகமம்மா.
நடனம் நல்ல தாயே உனக்கு சுடலவனா, சுடலவனா. நடுபுறத்து தாயே உனக்கு தில்லவனா. தில்ல நல்ல வனத்தை விட்டு திரும்புமடி, திரும்புமடி, திரும்புமடி தாயே நீ இந்த புறா. கோழி முட்டை தாயே நீ கண்ணழகி, கண்ணழகி. கோடாரி தாயே நீ பல்லழகி. சுடுகாட்டு தாயே நீ எல்லையில, எல்லையில. சுட்டபட தாயே நீ தின்னவளா. அதா வரா இதா வரா மாரியம்மா, அவ ஆடி வரா ஓடி வரா மாரியம்மா. ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
மூடி உள்ளக்கிறா பாரு. புர்ரா. அம்மன் கோயிலுக்கு சென்று அங்க மலர் பூஜை மலரை பறித்து அவருடைய பாதத்துக்கு பணிவிடை செய்வது என்னோட வழக்கம்.
ஆமா.
அப்படியாக இருந்தாலும் அந்த புறத்தை என் தாய்மாரி இருக்கிறா, அது சீக்கிரமா அழைத்து வா.
தாரி தாரி கூட்டி.